بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
நாம் மனிதநேயத்தோடு வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், யாருக்கும் நாம் தீமையை இழைத்துவிடக் கூடாது என்கின்றது இறைவன் ஒரு மனிதனை படைக்கின்ற பொழுதே அவருடைய உள்ளத்தில் இதை பதிய வைத்திருக்கிறார். எல்லாரும் ஆசைப்படுறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நமக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களையும் விரும்பக்கூடிய வகையில் தான் இறைவன் படைத்திருக்கிறார். ஆனால் உலகத்தில் மனிதன் ஆவேசத்தில் வேகத்தில் தீங்கிழைத்து விடுகிறான், தவறு செய்து விடுகிறான். இந்த நிலையில் மனிதன் மன்னிக்கப்பட வேண்டும், மனிதனுக்கு புரிய வைக்க வேண்டும். படைத்த ஓர் இறைவனால் வாழக்கூடிய நாம் அனைவர்களுமே உற்ற நண்பர்கள், சகோதரர்கள். மனித இனம் மனிதர்களிடத்தில் மனிதநேயம் இருப்பதினால்தான் உலகம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மனிதநேயம் இல்லைன்னா உலகம் எப்பயோ அழிந்து போயிருக்கும். உலகம் இன்னைக்கு இயங்குதுன்னா ஒரு சிலருடைய உள்ளத்தில் மனிதநேயம் கொட்டிருக்கிறது. நாம் உதவி செய்ய வேண்டும், அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், அவரை நம்முடைய ஸ்தானத்திற்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனைகள் என்பதை தீர்த்து வைப்பதற்காக நம்முடைய தேவைகள் என்ன, எப்படிப்பட்ட பலகீனத்தில் நாம் இருக்கிறோம் என்று உங்களை அழைத்து இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடு என்பது மிகவும் உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் நான் கருதுகின்றேன். அவ்வளவு சிறப்புமிக்க விஷயம். நம்மில் பலகீனமானவர்கள் யார், தாழ்த்தப்பட்டவர் யார், நம்மில்
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல ஓர் இறைவன் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த சமூக நீதி மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு, மனித நேயம் வளர வேண்டும் என்கின்ற ஒரு சிறப்புமிக்க ஒரு விழாவை இன்றைக்கு காவல்துறையினர் சார்பாக, குறிப்பாக குள்ளஞ்சாவடி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் அனைவர்களுமே மனித நேயத்தை ஒவ்வொருவரும் வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான ஒரு சிறப்புமிக்க ஒரு விழாவாகத்தான் இது அமர்ந்திருக்கிறது. இந்த விழாவிற்கு அதிகாரிகள், பட்டதாரிகள், உறுதுணையாக இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நாம் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய முழு நோக்கமும் மனித நேயத்தை வளர்க்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்குள் நண்பர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குறைகளை ஒருவருக்கொருவர் கூறி சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்பதை காவல்துறையிலிருந்து நமக்கு ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு உலகமெல்லாம் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். உலகமே விரும்புது. இன்னைக்கு உலகம் முழுவதும் எந்த நாடாக இருந்தாலும் சரிதான், அந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் நினைக்கின்றார்கள், நாம் சகோதரத்துவோடு வாழ வேண்டும், நாம் மனித நேயத்தோடு வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், யாருக்கு நாம் தீமையை இழைத்துவிடக் கூடாது என்கின்றது இறைவன் ஒரு மனிதனை படைக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளத்தில் இதை பதிய வைத்திருக்கிறோம். எல்லாரும் ஆசைப்படுறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நமக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது, நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களையும் விரும்பக்கூடிய வகையில் தான் இறைவன் படைத்திருக்கிறான். ஆனால் உலகத்தில் மனிதன் ஆவேசத்தில் வேகத்தில் தீங்கிழைத்து விடுகிறான், தவறு செய்து விடுகிறான். இந்த நிலையில் மனிதன் மன்னிக்கப்பட வேண்டும், மனிதனுக்கு புரிய வைக்க வேண்டும். படைத்த ஓர் இறைவனால் வாழக்கூடிய நாம் அனைவர்களுமே உற்ற நண்பர்கள், சகோதரர்கள். மனித இனம் மனிதர்களிடத்தில் மனித நேயம் இருப்பதினால்தான் உலகம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மனித நேயமே இல்லைன்னா உலகம் எப்பயோ அழிஞ்சு போயிருக்கும். உலகம் இன்னைக்கு இயங்குதுன்னா ஒரு சிலருடைய உள்ளத்தில் மனித நேயம் பொட்டிருக்கிறது. நாம் உதவி செய்ய வேண்டும், அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், அவரை நம்முடைய ஸ்தானத்திற்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனைகள் என்பதை தீர்த்து வைப்பதற்காக நம்முடைய தேவைகள் என்ன, எப்படிப்பட்ட பலகீனத்திலே நாம் இருக்கிறோம் என்று உங்களை அழைத்து இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடு என்பது மிகவும் உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் நான் கருதுகின்றேன். அவ்வளவு சிறப்புமிக்க விஷயம். நம்மில் பலகீனமானவர்கள் யார், தாழ்த்தப்பட்டவர் யார், நம்மில் வியாபாரத்தில் குன்றியவர் யார், நமக்கு என்ன பிரச்சனைகள், இவைகளையெல்லாம் நம்மளோடு நமக்கு இருக்கின்ற கொடுக்க இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பதவியை வைத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரு துடிப்பும் சிந்தனையும் இருக்கிறது. இது இறைவனுடைய புறத்திலிருந்து மனிதனுடைய உள்ளத்தில் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் திருமறை குர்ஆன் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் அழகான ஒரு ஆழ்ந்த விஷயத்தை சொல்கிறது. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின். மனிதர்களே, உங்களை எல்லாம் ஒரே ஆத்மாவிலிருந்து தான் இறைவன் படைத்தான். ஏன் இதை இறைவன் சொல்கிறான்? நாம் எல்லோருமே ஒரு தாய் பிள்ளைகள் தான்.
எனவே நாம் சகோதரத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும். எந்த நாட்டில் பிறந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மொழியை பிறந்து சேர்ந்தாலும் சரி, எந்த எந்த கலரை சார்ந்தவராய் நாம் இருந்தாலும் சரிதான், நாம் எல்லோருமே படைத்த இறைவனுக்கு முன்னால் சமம் என்கின்ற ஒரு ஆழமான விஷயத்தை திருமறை குர்ஆன் எடுத்துரைக்கிறது. எனவே இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும். நமக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை உருவாக்க வேண்டும். ஒரு மனிதன் நம்மை இறைவன் தான் படைத்தான் என்கின்ற உணர்வு வந்துவிட்டாலேயே நாம் எல்லாம் சகோதரர்கள் என்ற ஒரு உணர்வு வந்துவிடும். மற்றொரு திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் இன்னா கலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா. ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தால் உங்களை படைத்திருக்கிறோம். எதற்காக? லிதஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக. உங்களை கோத்திரங்களாக கிளைகளாக ஆக்கியிருக்கிறோம். எதற்காக? நீங்கள் ஒருவரை ஒருவர் அலைந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, உங்களுக்கு மத்தியில் உள்ள உதவி கஷ்ட துன்பங்களிலே பங்கெடுத்துக் கொண்டு அதை நாம் நிவர்த்தி பண்ணி கொள்வதற்கு, விளங்கிக் கொள்வதற்காகத்தான் ஒரு ஆண் பெண்ணில் இருந்து படைத்தோம். ஆனால் இறைவனுக்கு முன்னால் யார் சிறந்தவர் என்றால், இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் யார் இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறாரோ, நேர்மையாக நடக்கிறாரோ, நீதியாக நடக்கிறாரோ, யாருக்கும் துன்பம் தராமல் இருக்கிறாரோ, அரவணைக்கிறாரோ, ஏழைகளை கவனிக்கிறாரோ, மருத்துவ உதவி செய்கிறாரோ, இப்படியெல்லாம் உலக வாழ்க்கையில் பிறரை கவனிக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறரை அரவணைக்க வேண்டும், பிறருடைய துன்பத்தில் நாமும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சித்தாந்தம் யாருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறதோ அவர்தான் படைத்த இறைவனுக்கு முன்னால் மிக சிறந்தவர் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. இப்ப இது எல்லாருக்கும் தேவை. இந்த உலகத்தில் யாருக்கு தேவை? எல்லாரும் ஆசைப்படுகிறோம் நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். எனவே படை யார், நாம் அனைவருமே ஒருவருக்கொருவர் சமம்தான் என்பதை இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக நம்ம நினைவூட்டுகிறான் என்றால், நாம் ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் எல்லோரிடத்திலையும் மனித நேயம் வளர வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். இஸ்லாத்துல இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒன்று கட்டாய கடமை. அதே போன்றுதான் மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை கட்டாயமாக செய்தே தீர வேண்டும். யாரும் யாருடைய உரிமையும் பறித்துவிடக் கூடாது. அவருடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த தீமையும் இழைத்துவிடக் கூடாது, துன்பத்திற்குள் ஆளாக்கப்படக்கூடாது. அதனால்தான் குர்ஆன் சொல்கிறது, தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நல்ல விஷயத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள் என்று படைத்தவன் நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறான். நீங்கள் உதவி செய்ய செய்ய மனிதனுடைய நேசமும் பாசமும் நெருக்கமும் உண்டாகிவிடும். பகைமை தானாக ஆட்டோமேட்டிக்காக அழிந்து போய்விடும். ஒரு தீமை அழிக்கப்படுவதற்கு மனிதர்களிடத்தில் ஏற்படுகின்ற அந்த அழிவுக்கு, தீமைக்கு அழிவுக்கு காரணம் நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டுங்கள். நீங்க நம்ம உலகத்துல பார்க்கிறோம், ஒரு நாள் ஒரு நபருக்கு நம்ம ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டோம்னா மறுநாள் ஆட்டோமேட்டிக்கா அவர் நம்மளை பார்த்தா சிரிப்பாரு, சலாம் சொல்லுவாரு, சலிட்டு அடிப்பார். இது உலக இயல்பு. இது இறைவன் நமக்கு அப்படிதான் படைத்திருக்கிறார்.
அப்ப இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது, ஒரு நாட்டில் வாழும் பொழுது, நம்மிடத்தில் ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நிச்சயமாக மனிதநேயம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். மனிதநேயம் வளர்வதில் அதில் எந்த தடையும் ஏற்படாது. அதனால் தான் குர்ஆன் சொல்கிறது, ஒரு மனிதன் ஒரு மனிதனை அநியாயமா ஏதோ பகமையினாலும் கொன்று விடுகிறான் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட பாவம் தெரியும், எப்படிப்பட்ட குற்றம் தெரியுமா? குர்ஆன் சொல்கிறது, ஃபகஅன்னமா கத்தல நாஸ ஜமீஆ. ஒரு மனிதன் ஏதோ ஆபத்திலோ கோபத்திலோ ஒரு மனிதனை அநியாயமாக கொன்று விட்டால் உலகில் வாழுகின்ற எல்லா மனிதர்களையும் கொன்றால், உலகத்தில் உலகத்திலேயே எல்லா மனிதர்களையும் கொன்றால் எப்படிப்பட்ட ஒரு பாவமோ அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை அவன் சுமந்து விட்டான் என்று அவனை அந்த தீமையிலிருந்து கடுமையாக இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். இந்த காரியத்தை செய்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் ஒமன் அஹ்யா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ், நீ ஒரு மனிதனை வாழ வைத்தீங்க, ஒரு மனிதனுக்கு உதவி செஞ்சீங்க, ஒரு ஒரு மனிதருக்கு ரத்தம் கொடுத்தீங்க, ஒரு மனிதருக்கு மருத்துவ உதவி செய்தீங்க, ஒரு மனிதருக்கு தான் ஏழப்பட்டிருந்தார், வறுமையில இருந்தார், அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்தீர்கள், அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை இழந்தீர்கள், அவர்களுக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டினார் என்று சொன்னால் ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ, குர்ஆன் சொல்கிறது, அவன் உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் வாழ வைத்தான் என்கின்ற ஒரு சிறப்பு அவனுக்கு கிடைக்கும். அப்போ மனித நேயத்தை வளர்ப்பதற்கு படைத்த இறைவன் உலக மக்களுக்கு சொல்கின்ற போதனை நம்முடைய உள்ளங்களிலே பதிய வைக்க வேண்டும். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மட்டுமே நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அவருக்கு ஏற்படுகிற கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டு நாம் நிற்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது இறைவன், நமக்கு வழிகாட்டி கொடுக்கின்றான். அப்போ உலக வாழ்க்கையில் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் மனித நேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யார் யாருடைய உரிமையும் பறித்துவிடக் கூடாது. இந்த விஷயத்தில் முகமது நபியுடைய பிரச்சாரம் எவ்வளவு வலிமையாக இருந்தது. அவங்க ஆரம்ப காலத்தில் அரபு முகத்துக்கு வந்த பொழுது அவர்கள் வந்த அரிய ரொம்ப மடமையில் மக்கள் இருந்தார்கள், தீமையில இருந்தார்கள். அடிமைகளை விலை பொருட்களாக, ஒரு ஆடுகளாக, எப்படி ஆடு மேய்ப்ப ஆட்டை தன்னை நினைத்தா அடிக்கலாம், நினைத்தா வெட்டலாம் என்று நினைத்தார்களோ அது போன்ற அடிமைகளை நினைத்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் மனித நேயத்தை அங்கே போதித்து அப்படிப்பட்ட மக்களை வென்றெடுத்தார்கள். ஏன் எப்படி உருவாகுச்சு? அவர்கள் மத்தியில் அன்பை ஊட்டினார்கள். அடிமை என்பது நம்மை போன்ற உரிமை பெற்றவர்கள், அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய நெருக்கத்தை உண்டு பண்ணிக் கொள்ள வேண்டும், அவரோடு பாசமாக இருக்க வேண்டும். இப்படி மனித மனித பாதுகாப்பை, உரிமை பாதுகாப்பை வளர்த்தார்கள். அந்த கண்ணியத்தை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதனால் தான் முகமது நபி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், மனித உரிமையினுடைய பாதுகாப்பு இந்த உலக வாழ்க்கையில் எவ்வளவு அவசியமான ஒன்று.
இன்ன திமாஅக்கும் வ அம்வாலுக்கும் வ அஅராதுக்கும் கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா. தன்னுடைய மரணத்திற்கு முன்னால், முகமது நபிக்கு மரணம் வருவதற்கு முன்னால லட்சக்கணக்கான மக்களை வைத்து சொன்னார்கள், உங்களில் ஒவ்வொருவருடைய உயிர் இருக்கிறது உங்களுக்கு ஹராமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது, யாரும் யாருடைய உயிரையும் எடுத்து விடக்கூடாது, உங்களுக்கு தடை ஹராம், சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி யாரும் யாருடைய உயிரை எடுக்கக்கூடாது. அம்பாளுக்கும் யாரும் யாருடைய பொருளாதாரத்தையும் சேதப்படுத்தி விடக்கூடாது. எப்படிப்பட்ட ஆழமான இன்றைக்கு நீ உலகம் இருக்கின்ற காலம் வரை அவசியமான ஒன்று. யாரும் யாரையும் கொலை செய்து விடக்கூடாது, யார் யாருடைய பொருளாதாரத்தையும் நாசம் பண்ண நீ உலகத்தில் சர்வசாதாரணமாக பார்க்கணும், யாரும் யாருடைய பொருளை நாசம் பண்ணி விடக்கூடாது, யாரும் யாருடைய கண்ணியத்தையும் குலைத்து விடக்கூடாது என்கின்ற மனிதனுக்கு உண்டான அந்த உரிமையை, பாதுகாப்பை கவனிக்கப்பட வேண்டும், அது வாழ்க்கையில் கொண்டு வரப்பட வேண்டும், அது பேணப்பட வேண்டும். ஒரு நாடு வளர்வதற்கு, ஒரு நாடு உயர்வதற்கு, ஒரு சமூகம் உயர்வதற்கு, ஒரு சமூகத்தினுடைய செயல்பாடுகள் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு, நம்முடைய சேவை மகு சமூ சமூகத்தில் அழகான முறையில் நிலைநாட்டப்படுவதற்கு அவசியமான போதனைகளை, மனித நேயத்தினுடைய அடிச்சுவடுகளை தான் முகமது நபி அவர்கள் அன்றைக்கு தன்னுடைய மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்த அந்த அறியாமை ஜாயிலத்தினுடைய மக்களுக்கு முன்னால் எடுத்துரைத்து மக்களை வென்றார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில மனித நேயத்தினுடைய அவசியத்தை, அந்த மனித உரிமையை நாம் பாதுகாக்க வேண்டும். அதனால் தான் அன்னைக்கு சொன்னாங்க, லா யஸ்லிமு வலா யஹ்கிரு வலா யஹ்துலு. எந்த ஒரு மனிதனை இன்னொரு மனிதனுக்கு அநீதி இழைத்து விடக் கூடாது, அதனால் மிகப்பெரிய விளைவு வரும். நீங்கள் தயவு செய்து ஒருவர் நம்முடைய இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர், அவர் எந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்திருக்கிறாரோ நாமும் நம்முடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து தான் வந்திருக்கிறோம் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். சுமக்கக்கூடியவர் ஒரு தாய் தான் என்று பறைசாற்றுகிறது. இந்த உணர்வு ஒவ்வொரு மனிதனிடத்தில் ஏற்படுத்துவதற்கு குர்ஆன் எடுத்துரைக்கிறது. மனித நேயத்தை வளப்படுத்துவதற்கும் மனித உரிமையை பாதுகாக்கப்படுவதற்கும் மனிதன் தான் பிறக்கின்ற பொழுது வந்த நிலைப்பாடுகளை உணர்ந்தான் என்று சொன்னார். ஒரு தாய் அதற்காக படுகின்ற கஷ்டத்தை உணர்ந்தால், புரிந்து கொண்டான் என்றால் அந்த மனிதன் பிறருக்கு தீமை இழைப்பதில், தீங்கு விளைவிப்பதில், அவனுடைய பங்கு அங்க பங்கு செயல்பாடுகளில் பாவத்தை உண்டாக்குவதில் துணிய மாட்டான். இதனால் தான் இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான், மனிதன் தன் வர தன் பிறப்பிக்கக்கூடிய அந்த தாயினுடைய வலிமையை நீங்கள் புரிய வேண்டும். அதனால் நீங்கள் யாரும் யாருக்கும் அநீதி இழைத்து விடக்கூடாது. வலா யஹ்கிரு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கேவலமாக கருதக்கூடாது. அந்த அதிகாரம் கிடையாது. படை இறைவன் தான் நம்மை படைத்திருக்கிறான். நீ உங்களை எந்த மனிதன் படைத்தாலும் அதை தான் அடுத்த விட்டவனுடைய மனிதனை படைத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனை இழிவாக கருதிவிடக் கூடாது. இது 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 நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மனித நேயத்தை உருவாக்குவதற்கான பாதையை காட்டிக் கொடுத்தார்கள். வலா யஹ்துஹு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மோசடி செய்துவிடக் கூடாது. இவைகளை ஒரு மனிதன் கடைபிடிக்க பொழுதுதான் மனித நேயத்தினுடைய வளர்ச்சி, மனிதனுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற தீமை அகற்றப்படுகின்ற பாதையை வழிகாட்டி கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் இவைகளெல்லாம் மனிதருடைய வாழ்க்கைக்கு தேவை. அவர் எந்த கொள்கையில் இருக்கலாம், எந்த நாட்டில் வாழலாம், எங்கேயும் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் ஒரு மனிதன் மனிதனுடைய உரிமையையும் பாதுகாப்பையும் மனித நேயத்தையும் புரிவதற்கான அழகான பாதையை முகமது நபியும் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது என்றால் இறைவன் இதை தான் வழிகாட்டி கொடுக்கிறான். நம்முடைய நடவடிக்கை இப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் முகமது நபி அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார்கள், நீங்கள் தரீகத்துல் அதா, ஒரு மனிதன் தன் வழியில் செல்லும் பொழுது ஒரு முள் கிடக்கிறது என்று சொன்னால் அதை எடுத்து அகற்ற வேண்டும். அவருக்கு அந்த முள் தைத்து விடக்கூடாது. பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அது சோதனையாக மாற்றப்பட்டு விடக்கூடாது. அதுவே இந்த சமூகத்தில் மனித நேயத்தை நாம் அதிகம் அதிகம் நிலைநாட்டப்பட வேண்டுமே என்றால் நாம் பிறருக்கு ஏற்படுகின்ற அந்த கஷ்டத்தில் இருந்து அகற்ற வேண்டும். நம்ம அண்டை வீட்டார்ல பசியோடு இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. நம்ம வெளியில போய் பல வேலைகளை செய்வோம். ஆனால் நம்ம அண்டை வீட்டில் உள்ள ஒரு பசியோடு இருப்பதை கவனிக்காமல் விட்டு விடுவோம். ஆனால் நமக்கு அதை கவனிக்க வேண்டும். இதுதான் மனித நேயம், இதுதான் மனித பாசம். அவர்களுக்கு அந்த மனித உரிமையை பாதுகாக்கக்கூடிய பண்பு இதுதான். அவர்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி கொடுக்கிறது. படைத்தவன் இதை தான் விரும்புகிறான். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் பிறருக்காக வேண்டி உதவி செய்யும் பொழுது இறைவன் நமக்கு உதவி செய்கிறான். அதையும் வலியுறுத்துகிறார் முகமது நபி அவர்கள் சொல்லும் பொழுது, மன் கான ஃபி ஹாஜத்திஹி கான அல்லாஹ் ஃபி ஹாஜத்தி. ஒரு அடியான் தன்னுடைய அடியானுக்கு, தன் நண்பருக்கு, சகோதரருக்கு உதவி செய்கிறார், கஷ்டத்தில் பங்கெடுக்கிறார். வேலை வாய்ப்பு இல்லையா வேலை வாங்கி கொடுக்கிறார், மருத்துவ உதவி இல்லையா மருத்துவ உதவி செய்கிறார். அவருக்கு ஏழ்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பசி பட்டினியோடு இருக்கிறார், அதில் நம்ம பங்கெடுக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், அவருடைய அந்த வருத்தை வறுமை நிலையை அகற்றப்பட வேண்டும் என்று அவர் போராடினால் இறைவன் அவருக்கு ஏற்படுகிற கஷ்டத்தை போக்குகிறார், இறைவன் அவனுக்கு ஏற்படுகிற சோதனையை அகற்றுகின்றார் என்பதை நமக்கு இஸ்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வழி, மனித நேயத்தை உருவாக்கக்கூடிய இது எல்லா மனிதர்கிட்ட வர வேண்டிய விஷயம். நாம் எவ்வளவுதான் படித்தவராக இருந்தாலும், அறிஞ்சவராக இருக்கலாம், அறியாத இன்னைக்கு படித்த கல்லூரிகளிலே பார்க்கணும். பழைய மாணவர்கள் என்ன செய்யறாங்க? புதிய மாணவர்களை கேலி பண்ணுவார்கள், கஷ்டப்படுத்துவார்கள். இன்னைக்கு சர்வசாதாரணமாக நடக்குது. எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் பாருங்க. கல்லூரி படிக்க வேண்டிய இடம், கல்வி வளர்க்க வேண்டிய இடம், அந்த அந்த இடத்தில் கூட பழைய மாணவர்கள் புதிய மாணவர்களை மனவேதனைக்குள் புண்படுத்தப்படுவது, அதனால் மரண தருவாய்க்கு கூட நினைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை உலகத்தில் நம்ம பார்க்கிறோம்னா இந்த நிலையிலிருந்து மாற்றப்படுகின்றதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால் இது நம்மை வரப்பிரசாதம் என்று நினைத்து இதில் பங்கெடுத்து இது போன்று நிரந்தரமாக ஒவ்வொரு பகுதியிலும் நடத்தப்பட வேண்டும் என்பதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். இது உலக வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று.
மனிதன் மனிதனுடைய அந்த உரிமையை பாதுகாப்பது கட்டாய கடமை. உதவி செய்கின்ற அந்த மனப்பக்குவத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் பிறருக்கு இடையூறாக ஒரு பொருள் கடக்குது என்று சொன்னால் உடனடியாக அதை எடுத்து அகற்ற வேண்டும். ஒருவரை பார்க்கின்ற பொழுது அது அறிமுகமானவராக இருக்கலாம், அறிமுகமாக இல்லாதவராக இருக்கலாம். அவர்களை பார்க்கும் பொழுது நீங்கள் பொன்முறுவலோடு பேசி சிரித்து பாருங்கள். அந்த அன்பு எவ்வளவு வலிமையாக இருக்கும். இதுதான் மனித நேயம், மனித பாசம். இது மனிதனிடத்தில் உருவாக்கப்பட வேண்டும். இது உருவாகினால் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அமைதியை நாம் மிக்க கண்ணோட்டமாக பெற்றுக் கொள்ளலாம். அப்படிங்கிற வழியை நமக்கு வழிகாட்டி கொடுக்கிறது. ஏனென்றால் முகமது நபி அவர்கள் நம்முடைய வாழ்வில் நமக்கு கஷ்டம் கொடுக்காதவங்களை வேணா நம்ம மதிப்போம். நமக்கு யாராவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம போய் மனித நேயத்தை எதிர்பார்க்க முடியாது, மனித நேயம் செய்ய மாட்டோம், உதவி செய்ய மாட்டோம். எனக்கே தீங்கு கொடுத்துட்டான், எனக்கே கஷ்டத்தை கொடுத்துட்டான், அவனுக்கே நான் உதவி செய்யணும் நாங்க. ஆனா முகமது நபி அந்த மாதிரி விஷயங்களை இன்னும் நீங்க உங்களுக்கு யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு இன்னும் நீங்க நன்மையை செய்யுங்க. இதெல்லாம் அவரை நீங்க வென்றெடுக்கலாம். அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை புரிய வைக்கலாம். உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாரா, கஷ்டத்தை கொடுத்தாரா, அவருக்கு நீங்க போய் நன்மை செய்யுங்க. உதாரணத்துக்கு நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் நடந்தது மஸ்ஜித் நபி மதீனாவுல ஒரு பள்ளி. அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பள்ளி மாதிரி இல்லை, சின்ன பள்ளி, கொட்டாய் பள்ளி தான், கீத்து கொட்டாய் தான். பள்ளிவாசல் ஒரு காட்டரபி, ஒரு ஒண்ணுமே தெரியாதவர், ஒரு வறுமையில உள்ளவர், ஏழ்மையா உள்ளவர், சமுதாயத்திலே அறிமுகம் இல்லாதவர். அவருக்கு திடீர்னு சிறுநீர் வந்து விட்டது. சிறுநீர் வந்தவுடனே என்ன பண்ணுவார்? அவரால் எங்க இடம் கிடைக்குதோ அங்கதான் போவார். எங்க போயிட்டாரு? பள்ளிவாசலில் சிறுநீர் கழித்து விட்டார். வணக்க வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு இடத்தில் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டால் எல்லோருக்கும் என்ன வரும்? கோபம் வரதான் செய்யும். முகமது நபி அங்கு சபையில் இருக்கிறாங்க. அவர்கள் தனக்கு ஏற்படக்கூடிய இந்த நிலை எல்லாருக்கும் உள்ளது. நம்ம பார்க்கிறோம், வளைஞ்சிட்டா பஸ்ஸை போற பஸ்ஸை கூட நிப்பாட்ட சொல்றோம். ஏன் இருக்க முடியாது? சிறுநீர் வந்து விட்டால் இறைவன் அப்படி உற்பத்தி பண்ணிவிட்டான், நீ இறக்கி தான் ஆகணும், இல்ல உயிர் போயிடும். இருக்குதா இல்லையா? அந்த நேரத்தில் வணக்க வழிபாடு உயர்வாக இருந்தாலும் சிறப்பாக இருந்தாலும் மனித நேயத்தை நிலைநாட்டப்பட வேண்டும். அவருடைய உள்ளத்தில் மனித நேயத்தினுடைய அடிச்சுவடு ஆழமாக பதியப்பட வேண்டும். மனிதன் என்ற பண்பு என்கிற உணர்வு அந்த அறியாமை ஜாயிலியத்தில் இருந்த அந்த மனிதனுடைய உள்ளத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக சிறுநீர் கழிக்க வந்தவரை நீங்கள் விடுங்கள், அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும் என்று தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னார். தனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார், கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவரை விட்டார்கள். ஏனென்றால் இதை தடை செய்ய முடியாதுப்பா, இதை தடை செஞ்சா மனிதன் ஓண்டு போவான், துவண்டு போவான், நம்மளை பற்றியான எண்ணமும் சிந்தனையும் அவனுக்கு தீய விளைவை ஏற்படுத்திவிடும் என்பதற்காக அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு தன் தோழர்களுக்கு சொன்னார்கள், ஒரு வாளியில் பக்கெட்ல தண்ணி எடுத்துருவாங்க, அவர் சிறுநீர் கழித்த இடத்தை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். பிறகு அவரை அழைத்து அழைத்து மனித நேயத்தினுடைய அடிச்சுவடு என்ன, மனிதனுடைய பண்பு என்ன, மனிதனிடமிருந்து அறியாமல் நடக்கின்ற இந்த விபரீதத்துக்காக உடனடியாக நீங்கள் தீமையை சாய்த்து விட்டால் மிகப்பெரிய பாவிகளாக மாறிவிடுவீர்களே என்பதற்காக அழகான உபதேசமாக அவர் அழைத்து சொன்னார். இது ஒரு வணக்க ஸ்தலம், வணங்கப்படக்கூடிய இடம், இங்கே குர்ஆன் ஓதக்கூடிய இடம், நல்ல பணிகள் செய்கின்ற இடம். இந்த இடங்களில் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று அவருக்கு ஆழமான உபதேசம் செய்த உடனே அவருடைய மனதில் மனித நேயத்தினுடைய வலு பிறந்தது. படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் என்கின்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் முகமது நபியினுடைய அந்த விழிப்புணர்வு செயல் எவ்வளவு பெரிய பாதிப்பை, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கும். பாதிக்கப்பட்டவருக்கு பாதிக்கப்பட்ட அவர் தன் பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு உதவி செய்ததினால் தான் மனித நேயத்தை அறியாமல் இருந்த அந்த மக்களை இன்றைக்கு உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் நேசிக்கிறதற்கு காரணம் என்ன? அவர்கள் அவர்கள் அந்த மனித நேயத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் அதை விரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அதை படிக்கிற படிக்கிற சூழ்நிலையை பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்வில் எது நல்ல விஷயம், விஷயங்கள் எங்கே சரியான விஷயம் சொல்லப்படுகிறது, வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று, மனிதனுக்கு பொருத்தமான செய்திகள் எங்கே சொல்லப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கை பயன் தரக்கூடிய விஷயங்கள் எங்கிருந்து சொல்லப்படுகிறதோ அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையை நம்முடைய உள்ளத்தில் உருவாக்கி கொண்டோம் என்றால் நிச்சயமாக இந்த சமூகத்தை, மனிதர்களை வென்றெடுக்கலாம். நாம் ஆசைப்படுகின்ற அமைதியையும் மணி எல்லா மனிதர்களுக்கும் பல இடங்களிலும் வேலை வாய்ப்பு, தன்னுடைய கஷ்டங்களை துன்பங்களை இருக்கக்கூடிய அதிகாரி இங்கே பெருமையா சொன்னாங்க, உங்களுடைய தேவைகளை இந்த அதிகாரிகள் செய்வதற்கு தேடி ஓடோடி வருகிறார் என்று கேட்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய விஷயங்கள், எவ்வளவு ஒரு மனதில் அவர்கள் மனித நேயத்தினுடைய அந்த பாசறை ஆசைகள் அவர்கள் உள்ளத்தில் பதிந்திருக்கிறது. இது போன்றுதான் ஒவ்வொரு தனி மனிதர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கும் மனித நேயத்தை வளர்ப்பதற்கும் சரியான உதவிகரமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நம்ம அறிந்து இந்த விழாவின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதுதான் இந்த உலக அளவில் மிக அவசியமான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி அவங்கள்ட்ட ஒரு யூதர் ஒரு யூதர் அடிமையா இருந்தார், வேலை செஞ்சிட்டு இருந்தார். இன்னைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டில் இருக்கிற வேலைக்காரியை எப்படி செயல்படுத்துகிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த வேலை செய்யக்கூடியவர்களை எப்படி கவனிக்க வேண்டும், எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், அவருடைய உரிமை என்ன, அதை நாம் தட்டி பறிக்க கூடாது என்கின்ற அளவிற்கு ஒரு உயர்ந்த நபி, ஒரு நாட்டை ஆளக்கூடியவர் தன்னிடத்திலே ஒரு அடிமை, யூத அடிமை இருக்கிறார், வேலை செய்து கொண்டு பணிவிடை செய்து கொண்டு. அவர் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு விட்டார், உடம்பு சரியில்லை. என்ன செஞ்சாங்க? அவருடைய இல்லத்தை தேடி போனார்கள். அவருடைய இல்லத்தை தேடி போய் அவருடைய தலைமாட்டில் உட்கார்ந்து அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். எவ்வளவு ஒரு அன்பான காரியம் பாருங்க, யோசிச்சு பாருங்க, எப்படி அந்த அந்த யூதருடைய சிறுவனுடைய மனதில் பதிந்திருக்கும் மனித நேயத்தினுடைய அடிச்சுவடு.
ஒரு ஒரு முதலாளி அவர், ஒரு அதிகாரி அவர், ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவர், ஒரு நாட்டை ஆளுகின்றவர் நம்மை வந்து பார்க்கிறாரே என்ற செய்தி மனித நேயத்தினுடைய வளர்க்கக்கூடிய, புரியக்கூடிய, நம்முடைய உள்ளத்தில் எல்லோரையும் சந்திக்க வேண்டும் என்கின்ற உணர்வுகளை வளர்க்கக்கூடிய வகையில் தான் அவர்கள் நடந்ததை நாம் அறிந்து நாம் அதிலிருந்து படிப்பினையை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாமும் என்ன செய்ய வேண்டும்? நம்மளால் இயன்ற அளவிற்கு நம்மளை நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அவருடைய அன்பை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். அதனால் தான் முகமது நபி அவர் சொன்னார்கள், மல்லம் யர்ஹமின் நாஸ் லா யர்ஹமுல்லாஹ். எந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது இரக்கம் காட்டவில்லை, கருணை காட்டவில்லை, ஓப்பா விட்டுட்டாம்பா, தப்பு செஞ்சிட்டாம்பா, தெரியாம செஞ்சிட்டாம்பா, விட்டுப்பா என்று இரக்கம் காட்டவில்லை என்றால் இறைவன் அவன் மீது கருணை காட்ட மாட்டார் என்றார்கள். இறைவனுடைய பொருத்தம் நமக்கு வேணும்னா, இறைவன் நமக்கு கருணையை காட்ட, நமக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு ஆபத்திலிருந்து இறைவன் நம்மை தடுக்க வேண்டும் என்றால், நமக்கு முன்னால் நடந்த ஒரு மனிதருக்கு இரக்கம் காட்டக்கூடியவராக, அவருக்கு கருணை காட்டக்கூடியவராக, அவர் மனித நேயத்தின் பக்கம் இழுக்கக்கூடியவராக, மனித நேயத்தினுடைய பண்பாடை புரிய வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு முகமது நபி அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய வாழ் எவ்வளவு பெரிய இந்த மனித நேயம் வளர்க்க வேண்டும், வளர வேண்டும், அதனுடைய உண்மை நிலைப்பாடுகளை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார் என்று சொன்னால், இது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவை. இதனால் நம்ம அண்டை வீட்டார்ட்ட சரி, நம்முடைய அதிகாரிகள்கிட்ட போய் நம்ம பேசும் பொழுது சரி, அந்த ஒழுக்கங்கள், அந்த நெறிமுறைகள் இவைகளெல்லாம் நமக்கு போதிக்கிறது. எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களிடத்திலும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன், அழகான ஒரு நிகழ்ச்சியை இந்த மனிதநேய மனித நேயத்தை வளர்ப்பதற்காக காவல்துறையின் சார்பாக மிக அன்பான ஒரு ஏற்பாடு, மிக இது போன்ற நிகழ்வுகள் அதிகம் ஏற்படுத்தப்பட்டு நமக்கு மத்தியில் இருக்கிற மனக்கசப்புகளை அகன்று நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்களாக, எப்பொழுதும் மனித நேயத்தை வளர்வதற்கு பாடுபடக்கூடியவர்களாக, அதற்கு உதவிகரம் கொடுக்கக்கூடியவர்களாக, ஒருவருக்கொருவர் ஏற்படுகிற கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டு ஒரு இறந்த மனிதர்கள் விட்டாலும் கூட அவர்களையும் கண்ணியப்படுத்துகிறது முகமது நபி அவர்கள். அவரும் மனிதர்தான் என்ற உணர்வு நமக்கு புரிய வைத்திருக்கிறது. எனவே நமக்கு எந்த ஒரு மனிதரிடத்திலையும் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பை துடைப்பதற்கு முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கிற இன்றைக்கு இருக்கிற இன்றைக்கு பெருமையாக இங்கே பேசிய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால், அது போன்ற நம்ம ஒவ்வொரு மனிதர்களும் பிறருக்கு உதவிகரம் நீட்டுவதிலையும் மனித நேயத்தை வளர்ப்பதிலையும் பாடுபடக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி வருவானாக. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த இடத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தவர்களுக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.